ஐயோ, இவன் வேற வரானே, என்ன பண்றது?
என்ன?
என்ன நொண்ணா?
ஏண்ணா?
என்ன ஏனா பண்ணி குதிரை கரடின்னு இருக்க? என்ன?
என்ன கல்யாணத்துக்கு வரவே இல்லை?
கல்யாணத்துக்கே வரலன்னா நீ என்ன பத்திரிக்கை வைக்கல, கல்யாணத்துக்கு கல்யாணம் கேட்குறா?
ஏன்னா வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சேண்ணா.
வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சிங்களா? அந்த வெளியில வாசப்படிக்கு முன்னாடி அந்த குப்பையெல்லாம் கூட்டி குமிச்சு வச்சிருந்தோம், அதுக்கு பக்கத்துல கிடந்தது.
ஏண்ணா அப்படி சொல்ற?
என்ன?
ஊர் பத்திரிக்கை. ஓ,
ஊரு பத்திரிக்கை வைக்கும் போது என் வீட்டுக்கு வந்து வச்சிருக்கேன்.
அப்பெல்லாம் இல்லண்ணா.
அப்ப ஊருக்காரன் நானும் ஒண்ணு.
என்ன அதெல்லாம் இல்லண்ணா. என்னண்ணா?
பங்காளி வீடு நானு. ஏன்டா நான் அவ்வளவு நெருங்கிய சொந்தம். பத்திரிக்கை நீ எப்படி வச்சிருக்க? மரியாதையா வச்சிருக்கணுமா இல்லையா?
அண்ணா,
எல்லார் வீட்டுக்கும் போய் தாம்பூலத்தோட போய் பத்திரிக்கை மரியாதையா வச்சிருக்கீங்க. என் வீட்டுல மட்டும் ஏன் அப்படியே?
வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆளே இல்லண்ணா. நீ
ஃபோன் பண்ணிருக்கீங்க எனக்கு. நான் இருக்குமோ வந்திருக்கணும், இல்லை அண்ணி இருக்குமோ வந்திருக்கணும், வீட்டில் ஆள் இருக்குமோ நீ வந்து பத்திரிக்கை வச்சிருக்கணும். எல்லார் வீட்டுக்கும் மரியாதையா போய் பத்திரிக்கை வைக்கிறீங்க, என் வீட்டுக்கு மட்டும் கேவலமா வச்சிருக்கா?
என்ன அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணா.
அப்படித்தான் நினைச்சேன். நான் ஒன்றும் இல்லாதவன்பா.
என்ன என்னண்ணா அப்படி சொல்ற? வர வெள்ளிக்கிழமை வந்து சம்மந்தம் கலக்குறாங்கண்ணா, அதுக்கு வந்துருண்ணா. எல்லாமே இருக்குண்ணா.
எனக்கு சம்மந்தம் எல்லாமே என்ன அப்படி கை காட்டு.
எல்லாமே.